ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். செவ்வாய்க்கிழமை மார்ச் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து ஒன்பது காலை பத்து மணி.
கூறுவதற்கு எப்போதும் ஏதாவது இருந்து கொண்டே இருக்கும். நமது தொடர்புகள் வாழ்க்கையின் அன்றாட உண்மைகளையும் மிஷனின் வாழ்க்கையையும் உனது சொந்த வாழ்க்கையையும் அடிப்படையாகக் கொண்டிருக்கும். ஆன்மீகம் ஒருவரது வாழ்க்கையை அதன் முக்கியமான சாராம்சத்தில் ஊக்கப்படுத்தி வளப்படுத்துகிறது. என் மகளே, நம்பிக்கையுடன் ஓய்வு கொள். இதயத்தின் மூலமாக மட்டுமே இருக்கும் பட்சத்தில் எங்களுடன் தொடர்பு கொள்ளும் இத்திறனை நீ இழக்க மாட்டாய். அமைதியுடன் இரு, நன்மை தீமைகளை சமமாக ஏற்றுக்கொள். அவை இரண்டுமே இவ்வுலகின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவை. அங்கு நேர்மறையான மற்றும் எதிர்மறையான சக்திகள் ஒன்றை ஒன்று சமநிலைப்படுத்த வேண்டும். அது அவ்வாறுதான் உள்ளது. பாபுஜி.